வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். ஒரு மிகப்பெரிய குண்டை ஒன்றை தூக்கி போட்டிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். இதனால இடிஞ்சு போய் கடும் பீதியில எடப்பாடி அவர்களும் இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம ஜூன் 4க்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற தகவலையும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை கண்டு திமுகவே இப்ப ஆடி போயிருக்கு. இந்த செய்தியை பத்தியும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்காக அதிரடி காட்ட களத்துல இறங்கி வெளுத்து வாங்கியிருக்கிறாரு திமுகவை. அதை தொடர்ந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய சோகமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நாங்க அண்ணாமலை அவர்களுக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்ய மாட்டோம் அப்படின்னு பாமக முக்கிய முடிவை அறிவிச்சிருக்காங்க. இதனால பாஜக கொஞ்சம் அரண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பாக்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக அந்த கோபாலபுரம் நபர் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை வச்சு செஞ்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம அதிரடி காமிச்சு அண்ணாமலைக்காக களத்துல இறங்கி துவம்சம் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதை பத்தி பார்த்திடலாம். தமிழக அரசியல்ல பிரச்சாரங்கள் சூடு பிடிச்சிட்டு வரும் நிலையில பாஜக மேலிட தலைவர்களுடைய வருகையும் அதிகரிச்சவாறு தான் இருக்கு. அந்த வகையில தான் இன்றைய தினம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பாஜக வேட்பாளர்களுக்காக ஆதரவை திரட்டுறாங்க. தமிழகத்துல எம்பி தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கு. அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு வர்றாங்க. தமிழக தலைவர்கள் மட்டுமில்லாம தேசிய தலைவர்களும் தமிழகத்துல முகாமிட்டு ஓட்டு சேகரிப்புல ஈடுபட்டுட்டும் வர்றாங்க. அந்த வகையில நேற்றைய தினம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்தாரு. மதுரை, சிவகங்கை, கன்னியாகுமரி, நாகை, தென்காசி அப்படின்னு 5 தொகுதிகளை பிரச்சாரம் செஞ்சுட்டு வர்றாரு. அதே போல பிரதமர் Modi அவர்கள் ஏற்கனவே 7 முறை வந்து சென்ற நிலையில 8வது முறையாக மீண்டும் தமிழகம் வரப்போறாரு. நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பலரையும் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. நாளை 14ஆம் தேதி பாஜக தேசிய தலைவர் நட்டா தமிழகத்துக்கு வந்து நீலகிரி வேட்பாளர் எல் முருகனை ஆதரிச்சு நட்டா அவர்கள் மேட்டுப்பாளையத்துல வாகன பேரணியில ஈடுபட போறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தமிழக பாஜக வேட்பாளர்களுக்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் ஆதரவு திரட்டிட்டு வர்றாங்க. இதுக்காக 2 நாட்களுக்கு மொத்தம் 6 தொகுதிகளில் பிரச்சாரம் செய்ய முடிவு செஞ்சிருக்கிறாரு. நேற்றைய தினம் கிருஷ்ணகிரி பாஜக வேட்பாளர் நரசிம்மனுக்கும் சிதம்பரம் தொகுதி வேட்பாளர் கார்த்தியாயினிக்கு ஆதரவு திரட்டிய நிலையில தஞ்சையிலையும் பாஜக வேட்பாளர் முருகானந்தத்திற்கு பிரச்சாரம் செஞ்சாரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு 13ஆம் தேதி நீலகிரியில எல் முருகனுக்காக பிரச்சாரம் செய்ய போறாரு நிதியமைச்சர். பின்னர் கோவையில் நடைபெறும் ரோட் ஷோல 10,000 பெண்களுடன் சென்று அண்ணாமலைக்கு ஆதரவாகவும், பொள்ளாச்சியில பாஜக வேட்பாளர் வசந்தராஜனுக்கு ஆதரவாகவும் நிர்மலா சீதாராமன் ஆதரவு திரட்டுறாரு. பாஜக வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்யும் இடங்கள் எல்லாம் மத்திய அரசுடைய நலத்திட்டங்களை எடுத்து சொல்லி வர்றார் நிதியமைச்சர். அது மட்டுமில்லாம திமுக, காங்கிரஸ் கட்சிகளையும் சராமரி விமர்சனம் செஞ்சு கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்களுடைய 10 ஆண்டுகால ஆட்சியில ஊழல் குற்றச்சாட்டுகளே இல்லை. ஆனா காங்கிரஸ் ஆட்சியில ஊழலே கணக்கிட முடியாது. அவர்களுடைய ஊழல்னாலதான் பின்னோக்கி சென்று கொண்டிருந்த நாட்டை Modi அரசு மீட்டெடுத்திருக்கு அப்படின்னு புகழாரம் சூட்டியவாறு பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவை திரட்டி கொண்டிருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதை தொடர்ந்து நிதியமைச்சர் பேசும்போது, கச்சத்தீவு விவகாரம் குறித்தும் மீனவர்கள் குறித்தும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா சட்டசபையில அன்னைக்கே கேட்டாங்க. ஆனால் அப்பவே இவங்க பதில் சொல்லல, இன்னைக்கு இவங்க பதில் சொல்லல. திமுகவில் அமைச்சராக இருந்தவரே ஒரு முறை பேசும்போது 30,000 கோடி ரூபாய் வரை அந்த குடும்பம் சம்பாதிச்சுட்டாங்க, அந்த பணத்தை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாம விழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா அது குறித்தும் கேள்வி கேட்டும் இப்போது வரைக்கும் பதில் வரல. காவேரியில தண்ணியில, ஆனா சாராயம் மட்டும் தண்ணி மாதிரி கொட்டுது. சாராயத்தினால எத்தனையோ குடும்பங்கள் கெட்டுட்டு இருக்கு. போதைப் பொருள் வந்த ஆதாயத்தை வைத்து அந்த கோபாலபுரம் குடும்பத்துல சினிமா எடுத்தாங்க. அதை பத்தி கேட்டாலும் பதில் இல்லை. டிஎம்கே அப்படிங்கிறது ட்ரக் முன்னேற்ற கழகம் ஆகிருச்சு. அதனால போதைப் பொருள் மூலமாக திமுகவுக்கு வந்த செருக்கு ஓட்டு மூலமாக நொறுக்கு அப்படின்னு பேசி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து திமுகவை வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பாரத் மாதா கி சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க, இந்த சத்தம் கோபாலபுரம் வரைக்கும் கேட்கணும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் மத்தியில பேசிட்டு வர்றாரு நிர்மலா சீதாராமன் அவர்கள். மேலும் திமுகவை வந்து தமிழ்நாட்டை விட்டே ஒழிக்கணும், அப்பதான் வந்து தமிழ்நாடு வந்து முன்னேற்ற பாதையில போகும், இல்லை அப்படின்னா தொட்டதுக்கெல்லாம் ஊழல்ல வந்து நிற்பாங்க. அதனால விரைவில் மக்களாகிய நீங்கள் வந்து ஒரு நல்ல முடிவை எடுத்து திமுகவையும் அதிமுகவையும் ஒழிக்க வேண்டும் அப்படின்னும் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த செய்தி தான் இப்படி இருக்குன்னா, அண்ணாமலை அவர்கள் இன்னொரு பக்கம் ஒரு குண்டு ஒன்றா தூக்கி போட்டிருக்கிறாரு. தமிழகத்துல மக்களவை தேர்தல் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கு. இதற்கான பிரச்சாரம் வரும் புதன்கிழமையுடன் நிறைவடையுது. இதனை முன்னிட்டு அரசியல் கட்சி பிரமுகர்கள் உச்சக்கட்ட பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு வர்றாங்க. அந்த வகையில தான் பாஜக தலைமையில போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை ஆதரிச்சு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு தேனி மக்களவை தொகுதியில பிரச்சாரம் செஞ்சாரு. அப்போது பேசிய அவர், அண்ணாமலையும் டிடிவி தினகரனும் இணைஞ்சிருக்கிறது தமிழகத்துடைய அரசியல் மாறுவதாக தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அமமுக சார்பில் டிடிவி தினகரன் தனது தொண்டரை நிறுத்தியிருக்கலாம், ஆனால் 400 இடங்களை பெற்று Modi தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும், அதுல தேனியின் குரலாக தானும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிடுவதாக சொன்னார் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் Modi யிடமிருந்து India வை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் சொன்னதுக்கு கடுமையான பதிலடி கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தை முதல்ல ஸ்டாலின் தேர்ந்து காப்பாற்றணும், தமிழகத்தை கோபாலபுரம் குடும்பத்திடமிருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னும் 33 மாதங்களாக அவங்க தமிழகத்துல கொள்ளையடிச்சிட்டு இருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. ஸ்டாலின் தலைமையில இருக்கும் திமுகவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கும் அதிமுகவும் ஒண்ணுதான். கட்சியுடைய பெயர்களும் தொண்டர்களும் தான் வேறு, ஆனா தலைவர்களும் அவர்களுடைய செயல்பாடுகளும் ஒண்ணுதான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. டிடிவி தினகரனை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கறக்காக இரண்டு வேட்பாளர்களும் இணைந்து செயல்படுறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. மேலும் ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அதிமுக வந்து டிடிவி தினகரன் அவர்களுடைய கைக்கு வந்துடும் அப்படின்னும் அதிமுக தொண்டர்கள் அனைவரும் தேர்தலுக்கு அப்புறம் அமமுகவுடன் இணைய போறாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு.
தங்களை வழிநடத்தக்கூடிய உண்மையான தலைவர் யார் அப்படிங்கிறது தொண்டர்களுக்கு தெளிவாக தெரியும் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை அவர்கள் பூச்சாண்டிகளையும் போலி தலைவர்களையும் தொண்டர்கள் கண்டுபிடிச்சு விடுவாங்க அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதிமுக வந்து டிடிவி தினகரன் அவர்களுடைய கையில இருந்துச்சுன்னா ஸ்டாலின் முதல்வர் ஆகியிருக்க முடியாது அப்படின்னும் அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் டிடிவி தினகரனை பிடிக்காது அப்படின்னும் அதனால அவரை தோற்கடிக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக அழிந்து போய்விடும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அதற்கு அதிமுக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில தற்போது தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக வந்து டிடிவி தினகரன் வசம் வந்துவிடும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருப்பது இப்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல அண்ணாமலை அவர்களுக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்ய மாட்டோம் அப்படின்னு பாமக நிர்வாகிகள் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கோவை தொகுதி பாஜக வேட்பாளர்களுக்கான தேர்தல் பிரச்சார பணிகளிலிருந்து விலகிறோம் அப்படின்னு கோவை மாவட்ட பாமகவினர் அறிவிச்சிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் 7 கட்டங்களாக நடைபெறுது. ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி அமைத்து பாமக வந்து போட்டியிடுறாங்க. பாஜக கூட்டணியில பாஜக 20 இடங்கள்லையும் பாமக 10 இடங்கள்லையும் போட்டியிடுது. கோவை மக்களவை தொகுதியில பாஜக சார்பாக அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுறாரு. தேர்தல் நெருங்கி வரும் சூழல்ல கோவையில தேர்தல் பிரச்சாரங்கள் அனல் பறந்துட்டு வருது. இந்த நிலையில தான் தேர்தல் பணிகள்ல இருந்து வெளியேறுறோம் அப்படின்னு கோவை பாமக மாவட்ட செயலாளர் கோவை ராஜ், பாமக மகளிர் அணி மாவட்ட செயலாளர் சுதா ஆகியோர் அறிவிச்சிருக்கிறது அரசியல் வட்டாரத்துல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. கோவையில் அண்ணாமலைக்கு கடும் போட்டி நிலவிட்டு வரும் நிலையில கூட்டணி கட்சியான பாமக திடீரென தேர்தல் பணிகளிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்கிறது பரபரப்பா பற்ற வச்சிருக்கு. இது தொடர்பாக அறிவிப்பு வெளியிட்டுள்ள கோவை பாமக மாவட்ட செயலாளர் கோவை ராஜ் அவர்களும் பாமக மகளிர் அணி மாவட்ட செயலாளர் சுதா அவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, கோவை வேட்பாளர் பாமக அலுவலகம் பக்கம் வரல, வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு பாமகவுக்கு அழைப்பும் இல்லை, வேட்புமனு தாக்கலுக்கும் தேர்தல் அலுவலக திறப்பு விழாவுக்கும் பாமகவுக்கு அழைப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சாரத்திற்கும் தேர்தல் வாக்குறுதி வெளியிடும் நிகழ்ச்சிக்கும் பாமகவுக்கு அழைப்பு இல்லை. கூட்டணி தர்மம் முக்கியம்தான், அதை விட சுயமரியாதை முக்கியம். கூட்டணி கட்சி தலைவர்கள் மிகுந்த மன வருத்தத்துல இருக்காங்க. கூட்டணி தர்மத்திற்கு கட்டுப்பட்டு தேர்தல் பணிகளிலிருந்து மௌனமாய் வெளியேறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பிரச்சாரத்திலிருந்து வெளியேற காரணங்களையும் அவங்க பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 காரணத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது வேட்பாளர் வந்து பாமகவுடைய ஆபீஸ்க்கு வரல அப்படின்னும், இரண்டாவதாக வேட்பாளர் வந்து அறிமுக கூட்டத்துக்கு பாமக அழைக்கல அப்படின்னும், தொகுதியில 2 தொகுதிக்கு மட்டும்தான் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் வேட்புமனு தாக்குதலுக்கு பாமகவை அழைக்கல, அதே போல தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவுக்கும் பாமகவை அழைக்கல, எந்த ஒரு பிரச்சாரத்துக்கும் இது வரைக்கும் எங்களுக்கு அழைப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தேர்தல் வாக்குறுதி வெளியீட்டு நிகழ்ச்சிக்கும் பாமகவுக்கு அழைப்பு இல்லை. கூட்டணி தர்மம் முக்கியம் தான், ஆனால் அதை விட சுயமரியாதை முக்கியம். மேலும் எட்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா, கோவை பாஜக தேர்தல் பொறுப்பாளர் கூட்டணி தலைவர்கள் யாரையும் மதிப்பதில்லை. ஏறக்குறைய கூட்டணியில இருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுமே மிகுந்த வருத்தத்துல தான் இருக்காங்க. கூட்டணி தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தேர்தல் பணிகள்ல இருந்து நாங்க மௌனமா வெளியேறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக மாநில தலைவர் போட்டியிடும் கோவை தொகுதியில பாமக மாவட்ட செயலாளருடைய இந்த அறிவிப்புனால பாஜக பாமக கூட்டணி இடையே சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.
இந்த விவகாரம் குறித்து இரண்டு கட்சிகளுடைய தலைமை ஆலோசிச்சு அடுத்த கட்ட முடிவை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பாஜக பாமக கூட்டணிக்குள்ள கோவையில் ஏற்பட்டிருக்கும் இந்த விரிசல் தேர்தல் களத்துல அதிர்வலைகளை கிளப்பி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. திரு அண்ணாமலை அவர்கள் கோவையில வெற்றி பெறுவாரா? உங்களுடைய ஆதரவு யாருக்கு? இங்கே கோயம்புத்தூர்ல நீங்க நம்மளுடைய செய்திகளை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அண்ணாமலை பற்றின செய்திகள் வரும்போதெல்லாம் நீங்க அதிகப்படியான லைக் அண்ட் கமெண்ட்ஸ், அதே போல உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செஞ்சு அண்ணாமலை அவர்களுக்கு நீங்க தீவிர சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா நம்முடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே போல அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.